இந்த நாளையும் கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்க தேவன் கொடுத்த பெரிய கிருபைக்காக நன்றி சொல்றேன். கண்களை மூடி ஜெபிப்பேன். அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த வேளைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. பேசும் நல்ல பிதாவே, ஆவியானவர் சொன்னீரப்பா. கர்த்தருடைய ஆவியானவர் பேசுவீராக நாங்க ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்துகிறோம், பெருமையாக்கும். தேவ நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். வசனம் தியானிக்கையில் இதயமதில் ஆறுதலே, காரிருளில் நடக்கையிலே தீபமாக வழி நடத்தும். காரிருளில் நடக்கையிலே தீபமாக வழி நடத்தும். திருக்கரத்தால் தாங்கி என்னை திரு சித்தம் போல் நடத்திடுமே. குயவன் கையில் களிமண் நான் அனுதினமே வணைந்திடுமே. குயவன் கையில் களிமண் நான் அனுதினமே வணைந்திடுமே. அல்லேலூயா. தோரிஷதர பரிகவா தோரிஷா கதிரி மகதர பரி சலபரி கலபருக்க தர பரி சலபரிக்க. நான் ஒரு அதிகாரம் எடுத்து வச்சிருந்தேன். ஆனா ஆண்டவர் வந்து வேற வசனத்தை கொடுக்க சொல்றாங்க. நான் எடுத்து வச்சிருந்தேன், அவங்க வந்து ஆண்டவர் வந்து வேற வேற வசனத்தை வந்து போதிக்க சொல்றாங்க. அந்த வசனத்தை இருங்க, நான் எடுத்துக்கிறேன். என்ன வசனம் போட்டுக்குன்னா, யோவான் 16ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்துல, என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்திலே உங்களுக்கு உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஏன்னு நான் வந்து சங்கீதத்தை தான் எடுத்து வச்சிருந்தேன். ஆனா ஏசப்பா வந்து இந்த வசனத்தை தான் எனக்கு ஞாபகப்படுத்துறாரு. அப்ப அந்த வசனத்து மூலமா ஆண்டவர் ஏதோ காரியத்தை பேசுவாங்க. அதனால தேவனுடைய பிள்ளைகளாகிய நம்ம கவனமா கேட்போம். கர்த்தருடைய ஆவி என்ன பெரிய காரியங்களை செய்வார். என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டா இருக்கும் பொருட்டு, ஆண்டவருடைய சமாதானம் நமக்கு உண்டா இருக்கிறதுக்காக, உண்டா இருக்கும் பொருட்டு உங்களுக்கு நான் சொன்னேன். உலகத்துல உபத்திரம் உண்டு, ஆனாலும் என்ன செய்யுங்க, திடன் கொள்ளுங்கள் அப்படின்னு ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரியே, இந்த உலகம் வந்து உபத்திரம் நிறைந்த உலகத்துக்குள்ள தான் நம்ம இருக்கிறோம். இந்த உலகம் உபத்திரம் நிறைந்த உலகத்துக்குள்ள இருந்தாலும் ஆண்டவர் நமக்கு என்ன செய்றாரு, சமாதானத்தை கொடுத்திருக்கிறேன்னு ஆண்டவர் சொன்னாரு. இந்த உபத்திரத்துல நம்ம என்ன செய்யறோம், கொஞ்ச காலம் தான் நம்ம இருக்க போறோம். எல்லாத்துக்குமே கொஞ்சம் கொஞ்சம் காலம் தான். ஏன்னா ரொம்ப எல்லாம் நம்ம இருக்க போறது கிடையாது. நம்ம இந்த பூமியை ஆண்டு கொள்வோம், இந்த உலகம் நம்ம உலகமே நமக்கு தான் அப்படின்னு சொல்லி அபகரிக்க நம்ம முடியாது. கொஞ்ச நாள் இருக்கும், டெம்பரரி தான். அது ஒரு நம்ம டெம்பரரி தான். கொஞ்ச நாள் இப்படி இருக்கிறோம், அப்படி கடந்து போவோம், அப்படி பின் சந்ததி வரும், அது அவங்க அப்படியே உதவி கடந்து போய்கிட்டே இருப்போம் ஆண்டவர்கிட்ட. ஆனா தேவ பிள்ளைகளுக்கு நம்ம இந்த உலகத்துல ஆண்டவர் உபத்திரம் உண்டு, ஆனாலும் என்ன செய்ய, திடன் கொள்ளுங்கன்னு தான் சொல்லியிருக்கிறாரு. உலகம் உலகத்துல உபத்திரவம் உண்டு. அதனால நம்ம என்ன செய்யணும்? திடன் கொள்ளதான் செய்யணும். அங்க யோசுவாவில கூட 1ஆம் அதிகாரத்துல போட்டுக்கொண்டு பலங்கொண்டு திடமனதாயிரு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லியிருப்பாரு. என் தேவனுடைய பிள்ளைகளாகிய நமக்கு ஆண்டவர் சொல்ற ஒரு வசனம் இப்படிதான். யோசுவாவுக்கு ஆண்டவர் சொல்வாரு, நான் மோசேயோட இருந்தது போல நான் உன்னோட இருப்பேன்னு ஆண்டவர் சொல்லியிருப்பாரு. ஏன்னு அந்த அவருடைய ஊழியத்தை செய்யணும். 6 லட்சம் மக்கள்னா அது அப்ப எத்தனை லட்சம் மக்கள் பெருகுனாங்களோ தெரியல. மோசே வந்து இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தும் போது 6 லட்சம் மக்கள் சொல்லி போட்டுருச்சு. 6 லட்சம் புருஷர்கள் மக்கள். அப்புறமா மக்கள் அப்படியே பெருகிட்டே இருந்தாங்க. அப்புறம் யோசுவா காலம் வந்துச்சு. அந்த யோசுவா காலத்துல கூட என்ன பண்ணாங்கன்னா ஆண்டவர் பேசுறாரு, நான் மோசேயோட இருந்தது போல நான் உன்னோட கூட நான் இருப்பேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுவாரு. நான் உன்னோட கூட இருந்தேன், என்னால என்ன செய்ய எதையும் குறிச்சு என்ன செய்யாத, நீ பயப்படாம பாரு. அந்த யோசுவா 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல போட்டிருக்கு, என் தாசனாகிய மோசே மரித்து போனார். இப்போ நீயும் இந்த ஜனங்கள் எல்லாரும் எழுந்து இந்த யோர்தானை கடந்து இஸ்ரவேல் புத்திரருக்கு நான் கொடுக்கும் தேசத்துக்கு நீங்க போங்கன்னு ஆண்டவர் சொல்லுவாரு. அதான் ஆறுகளை கடந்தாருங்க. அவங்க யோர்தானை நினைச்சிருந்தாங்க, கடந்து போனாங்க. நான் மோசேக்கு சொன்னபடி உன் காலடி மிதிக்கும் எவ்விடத்தையும் உங்களுக்கு நான் கொடுத்தேன் என்று ஆண்டவர் சொல்லியிருப்பாரு. அதுக்கப்புறம் சொல்லுவாரு, நீ எதையும் குறிச்சு என்ன செய்யாத, பயப்படாத, நீ உயிரோடு இருக்க நாளெல்லாம் ஒருவன் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பது இல்லைன்னு ஆண்டவர் உறுதியான ஒரு வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் கொடுத்தாரு. யோசுவாவுக்கு கொடுத்தாரு. ஒருத்தரும் எதிர்த்து நிற்பதில்லை, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகுதுன்னு என்னை கைவிட மாட்டேன். ஆண்டவர் நான் உன் கூட தான் இருப்பேன், நீ நான் உன்னை கைவிட மாட்டேன், உன்னை விட மாட்டேன் அப்படின்னு தான் ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். அதனால நீ என் தேவன் பிள்ளைகளாகிய நீங்க எதையும் குறிச்சு கலங்காதீங்க. எந்த சூழ்நிலையும் பார்த்து நீங்க என்ன செய்யாதீங்க, கலங்காதீங்க. நம்ம வந்து இன்னைக்கு வந்து தேவனுடைய தேவ ராஜ்யத்துக்கு நம்ம பிரயாணம் பட்டு போய்கிட்டு இருக்கோம். தேவனுடைய ராஜ்யத்துக்கு பிரயாணப்பட்டு போய்கிட்டு இருக்கோம். சில பிரச்சனைகளை பார்த்து நம்ம என்ன செஞ்சிருக்கூடாது, சோர்ந்து நின்றக்கூடாது. நம்ம போய்கிட்டே இருக்கணும். நம்ம போய்கிட்டே இருக்கும்போதுதான் நம்ம பிரயாணம் இன்னும் ஆண்டவர் பக்கம் நெருங்கி போய்கிட்டே இருக்கும். அதனால நம்மளுக்கு வந்து ஆண்டவர் பயமுள்ள ஆவியெல்லாம் கொடுக்கலாரு. அவர் பயமுள்ள ஆவியை கொடுக்கல, அவர் தைரியமுள்ள ஆவியை நமக்கு கொடுத்திருக்கிறாரு. நான் தேவ பிள்ளைகளுக்கு நீங்க எக்காரணத்தை கொண்டு பயப்படாதீங்க. எதையும் குறிச்சு பயப்படாம தைரியமா நினைச்சீங்க இருங்க. அதுல வசனம் போட்டிருக்கு 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல, பலம் கொண்டு திடமனதா இரு, இந்த ஜனத்தின் பிதாக்களுக்கு நான் என்ன செய்வேன் கொடுப்பேன் என்று ஆணையிட்ட தேசத்தை நீ இவர்களுக்கு பங்கிடுவா அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருப்பாரு. தேவ பிள்ளைகளாகிய நமக்கு அந்த வார்த்தைதான் நம்மளுக்கு உண்மையில பலம் கொண்டு திடமனதா இருக்கணும். கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நம்ம பலம் கொள்ளணும். ஏசப்பா பிள்ளைங்க ஒரு கோழை கிடையாது. தேவனாகிய கர்த்தர் ஒரு அவர் எல்லாத்தையும் அவர் ரட்சிக்கிறார். ரட்சித்து அவங்களுக்கு தைரியத்தை அவர் கொடுக்கிறாரு.
தைரியத்தை கொடுக்கிறார். வசனம் இருக்குல்ல, நீதிமான் சிங்கத்தை போல தைரியமா இருப்பான் அப்படின்னு. அப்ப சிங்கத்தை போல கர்த்தருடைய பிள்ளைகள் என்ன செய்யணும்? தைரியமா இருக்கணும். தைரியமா இருந்தாதான் அந்த பிசாசுக்கு என்ன செய்யணும்? எதிர்த்து நின்று போராடி ஜெயத்தை எடுக்க முடியும். ஒரு பயம் உள்ள ஆவியை பெற்றுக்கொண்டா எதை பார்த்தாலும் பயப்படுவாங்க, எதை பார்த்தாலும் பயப்படுவாங்க. சூழ்நிலை என்னன்னாலும் அது எத்தனை பேர் ஆறுதல் சொன்னாலும் அவங்களுக்கு அது புரியாது. அதனால அப்படி பயப்படுற ஆவியை ஆண்டவர் என்ன செய்யல, கொடுக்கல. தைரியம், அவர் பலனுள்ள ஆவிதான் கொடுத்திருக்கிறாரு, விசுவாசத்தை தந்திருக்கிறாரு. தேவ பிள்ளைகள் எத்தனையோ பிள்ளைகளுக்கு பிரச்சனைகள் வந்துச்சு. பிரச்சனை இல்லாம கர்த்தருடைய பிள்ளைகள் யாரும் கடந்து போகவே இல்லை. தேவ பிள்ளைகள் தேவனுடைய ராஜ்யத்துக்கு ஆண்டவருக்காக எழும்புன பிள்ளைங்க யாரும் என்ன செய்யல, அவங்களுக்கும் ஒரு தைரியம். இந்த அண்ணாலே நீங்க பார்த்தா கூட குழந்தை இல்லைன்னு அந்த காலத்துல வந்து எத்தனை பொண்டாட்டி தான் கட்டுவாங்க. ஏசப்பா அந்த மாதிரி இப்படிதான் இருக்கணுங்கிற ஒரு கண்டிஷன்ல கொண்டாரு. அப்ப வந்து என்ன பண்ணாங்கன்னா, முதல் அண்ணால் தான் முதல் மனைவி, ரெண்டாவது மனைவி தான் அந்த மகள். அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, அவங்க 10 குழந்தைங்க பிறந்துட்டு, ஆனா அவங்களுக்கு என்ன சொல்ல குழந்தை இல்ல. அப்படி அவங்க சோர்ந்து அப்படியே முடங்கி போய் அப்படியே கிடந்து சாகல. அவங்களுக்கு ஒரு தைரியத்தை வரவழைச்சாங்க, தைரியத்தை வரவழைச்சாங்க, ஒரு விசுவாசத்தை வரவழைச்சாங்க. அவங்களுக்கு ஒரு பலனை கொண்டு வந்தாங்க. ஆண்டவர்ட்ட ஏசப்பாட்ட போய் நின்று தைரியத்தை நினைச்சாங்க, தைரியமா போய் என்ன செஞ்சாங்க, ஜெபிச்சாங்க. ஏலி என்ற தாத்தா கூட, அந்த ஆசாரியன் கூட வந்து நீ என்ன செய்ய, குடிச்சு வெறித்திருக்கிற அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா இவங்க என்ன செய்யல, விடல, தைரியமா இருந்தாங்க. தைரியமா இருந்து ஆண்டவருக்கு சமூகத்துல பிடிச்சாங்க. அப்படி பிடிச்சாதான் இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அவங்க கேட்ட ஆசீர்வாதத்தின் மேலான ஆசீர்வாதத்தை அவங்க வேதத்துல பாக்குறோம் வாங்கினாங்க. ஒரு பிள்ளைக்காக அவங்க மனம் கசந்து அழுதாங்க. அழுத போது அப்படி சொன்னாங்க, மனம் கிளேசமுள்ள ஸ்திரீ, நான் வந்து என்ன செய்யறேன், குடித்து நான் வெறித்திருக்கல, என்னுடைய தேவ சமூகத்துல என்னுடைய இருதயத்தை நான் என்ன செஞ்சுட்டேன், ஊற்றிருக்கேன் ஆண்டவரேன்னு சொல்லுவாங்க. அப்ப அவங்க நியாயமா அவங்க ஊற்றுனாங்க. அவங்களுடைய பாரத்தெல்லாம் தேவ சமூகத்துல என்ன செஞ்சாங்க, ஊற்றிட்டாங்க. தேவ சமூகத்துல ஊற்றும் போது தேவனாகிய கர்த்தர் அவங்களுடைய ஜெபத்தை கேட்கிறார். ஏன்னா எல்லாமே அவர் வந்து சும்மா டக் டக்குன்னு யாருக்கும் பதில் அளிக்க மாட்டார் ஆண்டவர். அவங்க இருதயம் எதனால கலங்கி போய் இருக்குன்னு சொல்லி பாக்குறாரு. ஆண்டவருக்கு பலன் கொண்டு அவங்க தேவ சமூகத்துல போய் நிக்காங்க. அப்ப அந்த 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 இருதயத்தை அவங்க ஊற்றும் போது தேவனாகிய அதுக்கு பதில் கொடுக்கிறாரு. அந்த நேரம் வந்து ஏலி கர்த்தர் சொல்றாரு, உன்னுடைய விசுவாசம் வந்து உன்னுடைய இந்த கண்ணீர் இருக்குது மாறு 1 சாமுவேல் ஒரு சதரபரி கலபா உன்னுடைய விண்ணப்பத்தின்படி உனக்கு ஆக்கடல் வசனம் போட்டிருக்கோம் பாருங்க. அதற்கு ஏலி சமாதானத்தோட போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட ஒரு விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக அப்படின்னு சொல்லி அவர் சொல்வாரு. அப்போது அவள் உம்முடைய அடியாளுக்கு உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்தது, என்றார். அந்த ஸ்திரீ புறப்பட்டு போனாள், போஜனம் செய்தார். அப்புறம் அவள் துக்கமுகமா இருக்கல அப்படின்னா தேவ சமூகத்துல போய் அது பார்த்து அதுக்கு தனக்குள்ள ஒரு தைரியத்தை வரவழைச்சா. தேவ சமூகத்துல போய் நான் உங்க சமூகத்துக்கு வந்திருக்கேன் ஆண்டவரேன்னு சொல்லி நிற்கும் போது தேவனாய் கர்த்தர் அவள் துக்கமுகமா இருக்காதுன்னு கர்த்தர் மாற்றி அமைத்தார். நான் தேவனுடைய பிள்ளைகளை நீங்க என்ன செஞ்சா ஆண்டுக்கு அப்புறம் அந்த அவங்க கேட்டதுனால முதல்ல கொடுத்தது சாமுவேலை கொடுத்தாரு. அப்புறம் அவங்களுக்கு கொடுத்தது வந்து 5 பிள்ளைகளை கொடுத்தாரு ஆண்டவர்னு சொல்லி நம்ம பாக்குறோம். அப்புறம் அந்த மகன் நாங்க சந்தோஷமா இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க பயந்துருப்பாங்கன்னு நினைச்சீங்களா? அவங்க அந்த ரெண்டாயிரத்தி அஞ்சாயிரத்தி 10 பிள்ளை பெற்று சொல்ல அவங்க பயந்துருப்பாங்கன்னு நினைச்சீங்களா? ஏன் தேவன் ஜெபத்தை கேட்பார் அப்படின்னு ஒரு வைராக்கியம் அவங்ககிட்ட இருக்கும். அதே மாதிரி கர்த்தருடைய பிள்ளைகளாகி நீங்க ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்பார் அப்படிங்கிற ஒரு வைராக்கியம் என்ன செய்யணும், இருக்கணும். அதனால நீங்க என்ன செய்யக்கூடாது, பயப்படுற பிள்ளைகளா இருக்கக்கூடாது, தைரியமுள்ள பிள்ளைகளாக இருக்கணும். தேவ பிள்ளைகளாக நீங்க எல்லாரும் தேவனிடத்துல என்ன செய்யணும், தைரியத்தை பெற்றுக்கொள்ளணும். அதனால தேவ பிள்ளைகளாக நீங்க யாரையும் உங்களுக்கு ஆண்டவர் கோழையா ஆண்டவர் உண்டாக்கல. எல்லாத்துக்கும் ஆண்டவர் தேவையான ஆசீர்வாதத்தை கொடுக்கிறாரு, நமக்கு தேவையான விசுவாசத்தை தாராரு. அவர் சமூகத்துல நிக்க நிக்க சாத்ராக் மேசாக் ஆபேத்நேகோ கூட பார்க்கும்போது அவங்க விசுவாசம் அழுகி போறவங்களுக்குள்ள பல பிரச்சனைகள் வந்துச்சு. ஆனாலும் என்ன செஞ்சாங்க, தைரியமா நின்னாங்க. நேபுகாத்நேச்சாரே நீர் நிறுத்தின சிலையை நாங்க என்ன செய்ய மாட்டோம், வணங்க மாட்டோம் அப்படி தைரியமா நின்னாங்க. அந்த தைரியமா நிற்கும் போது என்ன நடந்துச்சு, ஆண்டவர் அங்க அற்புதத்தை செய்தார். தைரியமா நின்னாதான் ஆண்டவர் அற்புதம் செய்ய முடியுமே தவிர, நீங்க வந்து இந்த உலகத்துல இருக்கிற உபத்திரம் சின்ன சின்ன உபத்திரத்தை பார்த்து பயந்து பயந்து இருந்துகிட்டு இருந்தீங்கன்னா ஆண்டவர் அற்புதம் செய்யவே முடியாது. உங்களை கொண்டு என்ன செய்யணும் திட்டம் ஆண்டவர் வச்சுக்கிற திட்டத்தை அவர் செய்யவே முடியாது. அப்ப அந்த தேவன் உங்களுக்கு தந்திருக்கிற அந்த திட்டத்தின் பிரகாரம் உங்களை தேவ சமூகத்துல ஒப்பு கொடுக்கணும். ஒப்பு கொடுக்கும் போதுதான் தேவன் உங்களுக்கு வந்து பெரிய காரியங்களை செய்வாரு. நிறைய காரியங்களை ஆண்டவர் வந்து ஒவ்வொரு பிள்ளைகளையும் கொண்டு கர்த்தர் பெரிய பெரிய காரியங்களை செய்திருப்பாரு. அதனால தேவ பிள்ளைங்களுக்கு நீங்க அப்படி சத்தத்துக்கு நீங்க செவி கொடுங்க. என் ஜனங்கள் என் சத்தத்துக்கு செவி கொடுப்பாருன்னு ஆண்டவர் போட்டிருக்காரு. என்னுடைய ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கும்னா யோவான்ல போட்டிருக்கு. அப்ப நம்ம கர்த்தருடைய ஆடுகளா இருக்கிறபடினா நம்ம என்ன செய்யணும், தேவ சத்தத்துக்கு செவி கொடுக்கணும். அதனால தேவ பிள்ளைகளை நீங்க பயப்படுற பிள்ளைகளா இருக்காதீங்க. போட்டிருக்கு பலம் கொண்டு திடமனதாயிரு. பலம் கொண்டு எனக்கு வந்து அநேக நான் ரொம்ப நாள் எப்பவும் சொல்லுவாரு, இப்பவும் சொல்லுவாரு. எனக்கு வருஷம் பெரிய வருஷத்துக்கு முன்னாடி கூட ஆண்டவர் சொல்லுவாரு. நான் பேர்காலில் வந்து மாடி வந்து ஜெபம் பண்ணுவேன். நிறைய பிரச்சனைகள் தாக்கும் போது நான் என்ன செய்வேன், அப்படியே மனசு கஷ்டப்பட்டு பிரேயர்லாம் பண்ணிட்டு போவேன். அதனால ஆண்டவருக்கு வந்து சந்தோஷமா தான் இருந்தேன். ஆண்டவர் சந்தோஷமா வைத்து நான் நடத்தி கூட்டிட்டு போனாரு. அப்ப இந்த கதவை அந்த ஜபார கதவை பூட்டும் போது ஆண்டவர் சொல்லுவாரு, பலன் கொண்டு திடமனதாயிரு அப்படிம்பாரு. அப்ப நான் திறந்து நான் ஜெபிக்கிற இடத்த பார்த்து சிரிப்பேன், பலன் கொண்டு திடமனதாயிருன்னு ஆண்டவர் சொல்றாரு அப்படின்ட்டு. அப்ப எனக்கு ஒவ்வொரு நாளும் யாராவது என்கிட்ட மோதினாங்கன்னா கூட பலன் கொண்டு திடமனதா இருப்பாரு, தைரியமா இரு, பயப்படாத அப்படிம்பாரு. அதனால தேவ பிள்ளைகளுக்கு நீங்க ஆண்டவர் நம்மளை அழைத்திருக்கிறார். அழைத்த தேவன் உண்மையுள்ள தேவன். நான் உனக்கு கேடகமாய் மகாபெரிய பலனா இருக்கிறேன் ஆபிரகாம் சொன்னது போல அந்த வாக்குத்தத்தம் நம்ம எல்லாத்துக்கும் சேர்ந்தது. அவனுக்கு கேடகமா இருக்கிறாரு, மகா பெரிய பலனா இருக்காரு. ஏன் பலனா இருக்கிறாரு? இந்த உலகத்துல உபத்திரம் இருக்கு, ஆனா திட்டம் கொள்கிறதுக்கு அந்த கேடகத்தை நம்ம கையில கொடுத்திருக்கிறாரு. நம் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நமக்கு அவர் முன்பாக இருக்கிறாரு. அதனால எந்த ஒரு பிரச்சனையும் யோவான்ல கூட எனக்கு நான் பார்த்து வச்சிருக்கோம், யாரும் உன்னை நிந்திச்சாங்கன்னா என்கிட்ட வந்துட்டு தான் உன்கிட்ட என்ன செய்யும் அந்த வார்த்தைகள் வரும் அப்படின்னு சொல்லி யோவான்ல போட்டிருக்கோம். உன்னை யாராவது நிந்திச்சாங்க, உன்னை என்ன பண்ணுனான்னு சரிதான், அது என்கிட்ட வந்துட்டு தான் உன்கிட்ட என்ன செய்யும் வரும். அதனால நான் அதை பார்த்துக்கிடுவேன்னு ஆண்டவர் சொல்லுவாரு. யோவான் 14 நினைக்கிறேன். யோவான் 14 தான் வசனம் இருக்கும்னு நினைக்கிறேன். 14ஆம் அதிகாரத்துல 15ஆம் அதிகாரம் யோவான் 15 போட்டிருக்கோம். நீங்க என்ன போட்டிருக்குன்னா, உலகம் உங்களை பகைத்தால் அது உங்களை பகைக்கிறதுக்கு முன்னே என்னை பகைத்தது என்று அறியுங்கள். 15ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்துல, நீங்க உலகத்தாரா இருந்தால் உலகம் தன்னுடைய சிநேகித்திருக்கும். நீங்கள் உலகத்தாரா இராதபடியினால் நான் உங்களை உலகத்திலிருந்து தெரிந்து கொண்டபடினாலும் உலகம் உங்களை பகைக்கும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. அதனால நீங்க ஆண்டவர் நம்ம தெரிந்தெடுத்ததுனால உலகம் நம்ம நினைச்சதா பகைச்சிட்டு தான் இருக்கும். அதெல்லாம் பார்த்து ஒரு பெரிய மேட்டரா எடுத்துக்கிட்டு அதெல்லாம் பார்த்து புலம்பிக்கிட்டு இருக்கிறதுக்கு நம்மளாம் ஆண்டவர் கோலைய வைக்கல. ஆண்டவர் சொன்ன நான் உலகம் என்ன செய்யும் பகைக்கும். உலகம் உங்களை பகைக்கிறதுனால அது என்ன செய்ய என்ன பகைச்சுன்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரு. அது உங்களை பகைக்கிறதுக்கு முன்னே என்னை பகைத்தது என்று அறியுங்கள் அப்படின்னு 18ஆம் போட்டிருக்கேன். அப்ப உலகம் நம்மளை பகைக்காங்களா, ஒரு வார்த்தை சொல்றாங்களா, நம்மளை வேதனைப்படுத்துற மாதிரி ஏதாவது வார்த்தை சொல்றாங்களா, நம்ம எதிர்த்து நிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. தேவனுக்கு பயந்து தேவ சத்தத்தை கேட்டு தேவனுக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கும் போது அந்த வார்த்தைகள்லாம் ஏசப்பட தான் போவோம். அவர் தான் நிப்பாரு, கேடகமா நிப்பாரு, ஒருத்தரையும் விட மாட்டாரு. எப்படி தேவ தூதனை நம்ம உனக்கு முன்னால ஒரு தூதனை அனுப்பிடுவேன் பாரு. நம்ம பேசுற வார்த்தைகள் ஒண்ணு நியாயத்துக்கு கணக்கு கொடுப்பேன்னு சொல்லி இருக்கிறாரு. வாயின் வார்த்தையில பாவம் இல்லாம போவாதுன்னு ஆண்டவர் சொல்லி இருக்கிறாரு. உன் வாயின் வார்த்தையினால உன் கையின் மாம்சத்தை பாவத்துக்குள்ள வைக்காத, அது தூதனுக்கு முன்னால வாய்ப்பு செய்யுதுன்னு சொல்லாத, அதனால தேவன் கோபம் கொண்டு உன் கையின் கிரியைகளை அழிப்பான்னு சொல்லி வசனம் போட்டிருக்கு. என் அன்பு சகோதரி சகோதரிய அவர் அழைச்சிருக்கிறாரு. பலங்கொண்டு திடமனதாயிருந்து உலகம் உபத்திரவம் நிறைஞ்ச உலகம் தான், அதை குறிச்சு நீ பயப்படாத ஆண்டவர் சொல்லி இருக்கிறாரு. அதனால எதையும் குறிச்சு பயப்படணும்னு அவசியமே கிடையாது. அதனால வேதம் இருக்குது, இந்த நீங்க உலகத்துல இருந்தா உலகம் உங்களை நிச்சயம் நேசிக்கும், சிநேகிக்கும். நம்ம உலகத்துக்கு தபையில போட்டுக்கிட்டு இருந்தோம், உலக மக்களை பிரியப்படுத்திக்கிட்டு இருந்தோம், உலகம் சொல்றதுக்கு காது கொடுத்து கேட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்க அந்த உலகம் கைப்பற்றி நல்லா தாளம் போட்டு தடை கொடுத்து நல்லா சரிமா சரிமாம்பாங்க. நம்ம வந்து ஏசப்பா பிள்ளைங்களா இருக்கிறதால இந்த உலகம் நம்ம என்ன செய்ய பார்க்க ஏங்கன்னா ஏசப்பாவே இந்த உலகத்துல வந்து மக்களால என்ன பாடுபட்டாரு. கடைசியா சிலுவைக்கு போகும்போது கூட என்ன சொன்னாங்க, அவங்க அங்க என்ன சொன்னாங்க, சிலுவைக்கு போகும்போது கூட கொலை செய்து ஜெயிலுக்கு போனா பரபாசு அவனைதான் விடுதலை பண்ண சொல்லுச்சு. இந்த உலகம் முழுக்கும் போய் சுத்தி அவர் என்ன செஞ்சாரு, எல்லா கிராமங்களுக்கும் போய் ஒரு நேரம் ரெஸ்ட் இல்லாம ஓடி போடி ஊழியம் செஞ்சு குருடர்களை பார்வையிட வச்சாரு, கண்ணுல முடவர்களை நடக்க வச்சாரு, திமிர்வாதக்காரங்க சுகத்தை கொடுத்தாரு, மரித்தவங்களை பிழைக்க வச்சாரு. அப்பெல்லாம் ஆண்டவர் இருந்தாரு. அவரெல்லாம் சிலுவையில அறையுங்கன்னு சொல்லி இந்த உலகம் கற்பிச்சார். உலகம் தான், அதனால உலகம். அதனால இந்த உலகத்துல என்ன உத்தரவு இருந்தாலும் இது என்ன செய்யாது, என்னை மாத்திரம் பாரு, திடங்கொள்ள பலங்கொண்டு திடமனதாயிரு, நான் உனக்கு முன்னாலே இருக்கிறேன் இருக்காரு ஆண்டவர். இந்த அன்பு சகோதரி சகோதரிங்க, நீங்க எந்த காரியத்தை குறிச்சு நீங்க பயப்படாதீங்க. தேவனாய் கர்த்தர் நமக்கு முன்னால இருக்கிறபடினால அவர் எல்லாவற்றையும் பார்த்துங்க. உலகம் நம்மளை பகைக்க தான் செய்யும். உலகம் பகைக்கும், உலகம் பகைக்காது பைபிள்ல போடவே இல்லை. நீ உலகத்தரா இருந்தா உலகம் சிநேகிக்கும், நீ உலகத்துல உன்னை வேறு பிரிச்சுட்டே, ஆனா நீ ஏன் பிள்ளை, என்னையும் இந்த உலகம் ஏற்றுக்கொள்ளாத ஒன்னையும் ஏற்றுக்கொள்ளாதுன்னு சொல்லி இருக்கிறாரு. அதனால இந்த உலகம் நம்மளை ஏற்றுக்கொள்ளவே ஏற்றுக்கொள்ளாது, அது நம்மளுக்கு பெரிய மேட்டரே கிடையாது. ஏசப்பா என்ன சொல்றாரோ அதுக்கு நம்ம கீழ்படிஞ்சு போய்கிட்டே இருக்கிறதா நல்லது. அதனால தேவ பிள்ளைகளாகிய நீங்க எனக்கு வானத்தையும் பூமியும் படைச்ச ஆண்டவர் நம்மளோட கூட இருக்கனால உங்களுக்கு என்ன பிரச்சனை என்ன போராட்டம்னு தேவனுக்கு பயந்து நடங்க. நான் சொல்ற எல்லாமே என்னன்னா, எல்லாம் நான் எப்பவுமே அந்த சொல்லி இதுதான் எனக்கு முக்கியமா இன்னைக்கு ஆண்டவர் எப்பவுமே சொல்லிட்டு தான் இருக்கிறாரு. ஆனா என்ன சொல்றாருன்னா, கர்த்தருடைய பிள்ளைகள் அவங்க விசுவாசத்துக்கு வழுவி போற அளவுல நிறைய பிரச்சனைகள் இன்னைக்கு என்ன செய்யும் உலகத்துல நடந்துட்டு இருக்கு. அதனால நீங்க என்ன செய்யுங்க, விசுவாசத்தை விட்டுறாதீங்க, வேதம் வாசிக்கிறத விட்டுறாதீங்க, கர்த்தருடைய ஆலயத்துக்கு போறதை விட்டுறாதீங்க, தேவனுக்கு பயப்படுறதை விட்டுறாதீங்க. தேவனுக்கு பயந்து நடங்க, ஆலயத்துக்கு போங்க, வேதத்தை வாசிங்க, ஜெபிங்க. எந்த சூழ்நிலையும் பார்த்து பயப்படாம நீங்க தைரியமா நீங்க ஏசப்பா மாத்திரம் பார்த்து போய்கிட்டே இருந்தீங்கன்னா தேவனாய் கர்த்தர் உங்களுக்கு சரியான பாதையில உங்களை நடத்த வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார். எதையும் குறிச்சு கலங்காதீங்க. அதனால தேவ பிள்ளைகளாகிய நீங்க தேசத்துக்காக தரப்புல நின்று ஜெபிக்க உங்களை அழைச்சிருக்கிறாருன்னா தேசத்துக்காக நீங்க தரப்புல யாரையும் குற்றப்படுத்தாதீங்க. யாருமே குற்றம் நம்ம எதிர்த்து வந்தாங்க போய்கிட்டே இருன்னு சொல்லிட்டு மூச்சுனாம ஏசப்பா பார்த்து நடந்துகிட்டே இருங்க. எங்க போய் என்னத்தினாலும் புலம்பி அலட்டு கர்த்தர் பெரிய கருணை செய்வார். உங்களுக்கு விரோதமா செயல்பட்டாங்கன்னா ஆண்டவர் நமக்காக யுத்தம் பண்ணுகிற தேவனாத்த உங்களுக்காக ஏசப்பா யுத்தம் பண்ணுவாரு என்று அவர் சொன்னார்ல. நான் உனக்கு விரோதமா உருவாக்கப்படும் ஆயுதங்கள்லாம் வாய்க்காதேன்னு சொல்லி இருக்கிறாரு. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் வாய்க்காதே போகும். தேவனாகிய கர்த்தர் நினைச்சுக்கார் நம்மளோட கூட இருக்கிறார், உங்களோட கூட இருக்கிறார். தேவ பிள்ளைகளாகிய நீங்க ஆண்டவருக்கு முன்னால பயந்து நடங்க, தேவ சத்தத்தை கவனிங்க. தேவன் ஆண்டவர் நம்மளோட பேச வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார். நம்ம மனிதர்களுடைய சத்தத்தை கேட்கறதுக்கு ரொம்ப விருப்பப்படுறோம். நமக்கு அவங்க இதை சொல்லிட மாட்டாங்களா, இவங்க இதை சொல்லிட மாட்டாங்களான்னு சொல்லி அது ஆவலா இருக்கும். எதையுமே நீங்க காது கொடுத்து கேட்காதீங்க. ஏசப்பா என்கிட்ட என்ன சொல்றாரு, ஆண்டவர் என்னோட பேசுன்னு சொல்லி நீங்க இருந்தீங்கன்னா பாடல் மூலியமா நாங்க வந்து முன்னால உபாச ஜெபத்துல இருக்க அந்த அக்கா இப்ப இல்ல, அவங்க வயசாகி இறந்தாங்க. இந்த நம்ம சர்ச்சில் உள்ளவங்க தான். நாங்க பாஸ்டிங் பிரேயர் நடக்கும்போது இந்த முன்னால பெஞ்சு பின்னால இருந்துச்சு, அதுதான் மேஜை போட்டிருப்பாங்க, மத்தியில இருக்கும், மத்தியில போட்டிருப்பாங்க பெஞ்சு போட்டிருப்பாங்க. அதுல ஒரு அக்கா வந்து உட்காந்துருப்பாங்க, பெஞ்சில உட்காருவாங்க. உட்கார்ந்தாங்கன்னா அந்த அக்கா பாட்டு படிக்கணும்னு எனக்கு ஆசையா இருக்கும். ஏன்னா அவங்க வந்தோடனே பையனும் படிக்க மாட்டாங்க, வேகமா பாட்டு படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. புரியுறவங்களுக்கு புரியும், முன்னால பாஸ்டிங் பிரேயர் வந்தவங்களுக்கும் தெரியும். ஆல்வின் பழக்கடை வச்சிருக்காங்களா ஆல்வின், அவங்க அம்மா ஞானக்கா, அவங்க வந்து பாட்டு படிப்பாங்க. பாட்டு பழைய பாட்டெல்லாம் உட்காந்து பாட்டு படிப்பாங்க. அதுக்காகவே நான் முன்னாடி போய் உட்காருவேன். அவங்க வந்து பின் பெஞ்சில உட்காருப்பாங்க. நான் முன்னாடி அந்த பாட்டை அப்படியே கவனிச்சு கேட்டுட்டு அப்படியே இந்த பாட்டு கவிகள் அந்த கவனிச்சு கேட்கணும். நீங்க பேய்க்கு வந்து காது கேட்காது. அந்த பேய் உள்ள மக்கள் பேய் உள்ள உட்காந்து அந்த இது வந்து ஏசப்ப பாட்டு கேட்க கூடாது. அது அதுங்களுக்கு வயிறு எரியும், தாங்க இருக்க முடியாது. ஆனா கர்த்தருக்குள்ளே அந்த அவங்க பாட்டு படிக்கும் போது உட்கார்ந்து அவங்க பாட்டு படிக்க, பாட்டு படிங்க, நீங்க பாட்டு படிங்க ரொம்ப பிடிக்குங்க அப்படின்னு அவங்க பாட்டு படிச்சுட்டே இருப்பாங்க. அவரு ஜெப குறிப்பு கொடுத்தாலும் ஒரு ஜெப குறிப்புனாலும் ஒரு பாட்டு ஸ்டார்ட் பண்ணி ஒரு கவியோ ரெண்டு கவியோ படிச்சுட்டு தான் அவங்க ஜெபத்துக்கே போவாங்க, ஜெப குறிப்பே எடுப்பாங்க. முன்னால வந்தவங்க தெரியும், ஆல்வின் பழக்கடைக்காரங்க, பழக்கடைக்காரங்க இப்ப மெம்பரா இருக்காங்களா தீனா இருக்குல்ல, அவங்க அம்மா அவங்க வந்து பாட்டு படிப்பாங்க. எப்பவும் சபையில பாஸ்டிங் பிரேக்ல வந்து சத்தம் போட்டு பாட்டு படிப்பாங்க, நல்ல வேகமா சத்தம் போட்டு பாட்டு படிப்பாங்க. அது மட்டும் இல்ல, ஜெப குறிப்பு ஜெபிக்கும் போது முதல்ல ஒரு பாட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டா ரெண்டு கவியாவது படிச்சுவாங்க. படிச்சுட்டு அவங்க பாட்டு அது கவனமா கேட்போம். அவங்க பாட்டு படிச்சுட்டு அவங்க எடுச்சுவாங்க, ஜெப குறிப்பு நேரம் போவாங்க. என் அன்பு சகோதரி சகோதரியே, உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில வந்து தடைகள் வரும், தடைகள் வரும், வராதுன்னு சொல்ல முடியாது. ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்றதுக்கு பிசாசுக்கு பிடிக்கவே செய்யாது. தேவனுடைய பாடல் படிக்கிறது பிடிக்காது, ஜெபிக்கிற பேய் பிடிக்காது. வேகமா ஜெபம்னா நீ ஏன் வேகமா ஜெபம் பண்ற, பையன் ஜெபம்னா ஆண்டவர் கேட்க மாட்டாரோம்பாங்க. பையன் ஜெபம்னா ஏன் வாயை மூடிக்கிட்டு இருக்க, கொஞ்சம் சத்தமா தான் ஜெபம் பண்ணுவாங்க. உலகம் அப்படித்தான். நீ வெளியிட்டு ஏன் ஜெபம் பண்ண, அறக்கதை கூட்டிட்டு உள்ள இருக்க ஜெபம் பண்ணுவாங்க. அப்போ ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டு தான் இருக்கும். ஆனா வசனம் என்ன போட்டிருக்குன்னா 58:1 ஏசாயா 58:1 போட்டிருக்கோம், ஒரு சத்தத்தை எக்காலத்தை போல உயர்த்தின்னு தான் போட்டிருப்பாரு. என் ஜனங்களின் பாவத்தை தெரிவின்னு தான் சொல்லியிருப்பாரு. அப்போ வசனம் என்ன நோக்கி கூப்பிடுன்னு ஆண்டவர் சொல்லியிருப்பாரு. வசனம் எரேமியா 33:3 என்ன நோக்கி கூப்பிடுன்னு சொல்லியிருப்பாரு. பர்திமேயு குருடன் தாவீதின் குமாரனே எனக்கு இறங்குவாங்க. உடனே அங்க இருக்கிறவங்க ஆமாங்க சத்தம் போடாத அமைதியா இரு அப்படிவாங்க. உடனே இவரு என்ன செஞ்சாரு, கூட வந்து வேகமா பாட்டு படிச்சாரு. தாவீதின் குமாரனே கூப்பிட்டாரு. ஏசப்பா போய்கிட்டு டக்குன்னு நிப்பாட்டினாரு. அப்போ ஏசப்பா திரும்பி பார்க்கணும்னா உங்க சத்தத்தை உயர்த்தி நீங்க பாட்டு படிங்க, உங்க சத்தத்தை உயர்த்தி நீங்க ஜெபம் பண்ணும் போது கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வாரு. ஆண்டவர் நீங்க பெரிய காரியங்களை செஞ்சிருவாரோன்னு சொல்லிதான் பிசாசு நடுங்குவான். அதனால பிசாசு சத்தத்துக்கு நீங்க செவி கொடுக்காம தேவனுடைய பிள்ளைகளை நீங்க தேவனுக்கு முன்னால நீங்க என்ன செய்யுங்க, தேவனை பாடுங்க. ஆலயத்துக்குள்ள வரும்போதே நீங்க பாடல் படிச்சுதான் ஆகணும்னா சங்கீதத்திலே போடுங்க. நான் அதை அடிக்கடி இப்ப சொல்லிட்டு தான் இருக்கேன், சங்கீதத்திலே போட்டிருக்குது.
கர்த்தருடைய ஆலயத்துக்குள்ள வரும்போது பூமியின் குடிகள் எல்லாரும் கர்த்தரை கம்பீரமா பாடுங்கள், மகிழ்ச்சியோடு கர்த்தருக்கு ஆராதனை செய்யுங்கள், ஆனந்த சத்தத்தோடு அவர் சந்நிதிக்கு முன் வாருங்கள். ஆனந்த சத்தத்தோடு அவர் சந்நிதிக்கு முன் வாருங்கன்னு சொல்லியிருக்காரு. அதை தடுத்து நிறுத்தக்கு இன்னைக்கு பிசாசு எவ்வளவா இருந்துச்சு கொடி கட்டிக்கிட்டு நிக்கிறான். அவன் பாருங்க, கர்த்தருடைய பிள்ளைகள் பாடல் படிக்கும்போது ஒரு ஒரு பேய் கத்துதுன்னா அப்ப நீங்க என்ன செய்யாதீங்க, நீங்க அமைதியா இருந்துறாதீங்க, பிசாசுக்கு செவி கொடுக்காதீங்க, தேவ சத்தத்துக்கு செவி கொடுங்க. தேவ சத்தத்துக்கு தான் செவி கொடுக்கணும். அவருடைய ஆலயத்துக்கு வரும்போது சந்நிதிக்கு முன் வாருங்க. எப்படி வரணும்? ஆனந்த சத்தத்தோடவே அவர் சந்நிதிக்கு முன் வாருங்க. ஆண்டவர் அதுதான் விரும்புகிறாரு. அதனால அப்படியே பையன் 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 பையன்னா நீ பையன் இருந்துக்கோங்க, நாங்க தேவ சமூகத்துல சந்தோஷத்தோடு ஆர்ப்பரிப்போம், கம்பீரிப்போம். அப்போ எங்களுக்கு இடைஞ்சலாக்கு என்ன இடைஞ்சிருக்காங்க, இடைஞ்சல் இல்லாம அமைதியா இருக்கும்போது வந்து உட்கார்ந்து அமைதியா உட்கார வேண்டியதான். மௌனமா வாய் அப்படின்னு வந்து உட்கார்ந்து அது உங்க மேட்டரே கிடையாது. ஆண்டவர் வந்து நான் வந்து இது நாள் வரைக்கும் பாட்டு படிக்கல. இப்பதான் ஆலயத்துக்குள்ள இருந்து அன்னைக்கு நானே வெளியிருந்தே பாட்டு, நான் எப்பவுமே ரோட்ல வண்டியில போய்கிட்டு இருக்கும்போதே பாட்டு படிப்பேன், வீட்டுக்குள்ள வேலை செஞ்சுட்டு இருக்கும்போதே நான் பாட்டு படிப்பேன். சரிம்மா உங்க வீட்டுக்குள்ளே நீ பாட்டு படிச்சுக்கோ, வெளியே பாட்டு படிச்சுக்கோ, ஆலயத்துக்கு வந்து ஏன் பாட்டு படிக்கணும்? நான் பைபிள்ல போட்டுக்க வசனத்தை கீழ்ப்படிச்சு சொல்லியிருக்காரு ஆண்டவர். இந்த தீர்க்க தரிசன வசனங்களை கை கொண்டு நடந்தான்னு சொல்லியிருக்காரு, கீழ்ப்படிஞ்சு நடந்தான்னு சொல்லியிருக்காரு. மகிழ்ச்சியோட கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோட அவர் சன்னதிக்கு முன் மாறுங்கன்னு சொல்லியிருக்காரு. அன்னைக்கு திடீர்னு ஆலயத்துல வரும்போது பாட்டை படிச்சுக்கிட்டு தான் உள்ளே ஆலயத்துக்குள்ளே போனேன். போய் உட்கார்ந்துக்கிட்டு பாட்டு படிச்சுக்கிட்டு அப்படியே நான் உட்காருக்கேன். அப்போ அதுக்கு விரோதமா பிசாசு எழும்புறான்னா அப்போ தேவ பிள்ளைகளாகிய வசனத்தை கீழ்ப்படிஞ்சு கர்த்தருடைய ஆலயத்துக்கு பாடல் படிச்சுட்டு வாங்க. அமைதியா எங்கேயோ அப்படியே அந்த மௌன சென்டருக்கு போறோம்னு சொல்லி மௌனமா போயிட்டு மௌனமா வீட்டுக்கு போகாதீங்க. தேவ பிள்ளைகளை ஆவியில களி கூறுங்க, ஆவியில நீங்க களி கூறுங்க. தேவன் பிள்ளைகளை ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆவியில களி கூர்ந்து சந்தோஷமா இருங்க. சர்ச்சுக்கு சண்டைகள் சச்சரவு வராது, சண்டைகள் போட்டிகள் பொறாமை வராது. அப்ப பிள்ளைகளை அந்த தேவ பிள்ளைகளாகி நம்ம ஆர்ப்பரிக்க ஆரம்பிக்கும் போதுதான் தேவ பிள்ளைகளாகி நீங்க எதையும் குறிச்சு கலங்காதீங்க. தேவனுக்கு முன்னால பாடல் படிச்சு தேவனை ஆராதிங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இந்த உலகத்துல உபத்திரவம் உண்டு. அந்த உபத்திரவத்தின் மத்தியில நீங்க என்ன செய்யுங்க, சந்தோஷப்பட்டு களி கூறுங்க. கர்த்தருக்கு ஆலயத்துக்குள்ள வரவும் நல்ல கம்பீரமா வாங்க, நல்ல பாட்டு படிங்க. தேவனாய கர்த்தர் நம்மளை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். தேவனுடைய பாடலுக்கு என்ன செய்யும், பிசாசு நடுங்குவான் அப்படின்னு. எங்களை பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில் இருக்கும்போது தேவனை பாடி துதித்தார்கள், ஜெபித்தார்கள். சிறைச்சாலை அஸ்திபாரத்தை கர்த்தர் அசைச்சு தூர போட்டாரு. பூட்டுகள் உடைக்கப்பட்டு அங்க இருக்க மக்களா ரட்சிக்கப்பட்டாங்க. எரிகோ மதில் என்ன செஞ்சு துதித்தார்கள், தேவனை ஆர்ப்பரித்தார்கள். அப்படியே தேவனை கம்பீரமா ஆர்ப்பரிப்பார்கள். அப்ப அதுக்கு என்ன செய்யலாம், அதுக்கு அது எரிகோ மதில் விழுந்தது. தாவீது ராஜா என்ன செஞ்சார், உடன்படிக்கை பெட்டி வரும்போது ஆடி பாடிதான் வாராரு தெருல. அப்ப வந்து அதுக்கு தடை நின்னது யாரும், பொண்டாட்டி தான் நின்னா மீகாள்.
நின்னா ஆண்டவர் பார்த்தாரு, கர்த்தர் கற்பத்தையும் அடைச்சிட்டாரு. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமா செயல்பட்டாங்கன்னா நிறைய காரியங்களை ஆண்டவர் எதிர்த்து நிற்பாரு. அதனால இந்த ஆண்டவருக்கு முன்னால பயந்து நில்லுங்க. கர்த்தர் உங்களை கொண்டு என்ன செய்யணும்னு நினைக்கிறோம், அவர் சமூகத்துல அவர்கிட்ட கேட்டு அதன்படி நடங்க. மனிதர்களை குறித்து மேன்மை பாராட்டாதீங்க, கர்த்தரை குறித்து மேன்மை பாராட்டுங்க. அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், கர்த்தரை குறித்து மேன்மை பாராட்டுங்க, எழுந்து நிமிர்ந்து நிற்பார்கள். கர்த்தர் கண்களை மூடி ஜெபிப்போம். என் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த வேளைக்காக நன்றி செலுத்துகிறேன். எங்களை தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குறோம். இந்த செய்தி உம்முடைய இந்த வார்த்தை கொடுக்க தேவன் கொடுத்த பெரிய கிருபைக்காக நன்றிப்பா. எங்களை தாழ்த்து தேவ நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். ஆசீர்வதிங்கப்பா. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமும் ஸ்தோத்திரி. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.